ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மனித மூளையில் ஒரு சின்ன சிப் ஃபிக்ஸ் பண்ணுறது மூலமாக பிறவியிலேயே பார்வை குறைபாடு இருக்கிற ஒருத்தங்களை பார்க்க வைக்க முடியும். ஒரு பேராலிசிஸ் போன்ற டிசீஸ்னால பார்ட் ஆஃப் the பாடி வேலை செய்யாதவங்களை மீண்டும் பழையபடி வேலை செய்ய வைக்க முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பேட் மெமரிஸ், நமக்கு ஏதாவது ஒரு ஹார்ட் பிரேக்கப், யாராவது பிடிச்சவங்க இறந்து போகிறது, இது போன்ற சம்பவங்கள்லேருந்து மீள முடியாமல் இருப்போம். ஸோ இதனால் அந்த பார்ட் ஆஃப் the memory மட்டும் டெலீட் பண்ணுறது மூலமாக அதிலிருந்து அவங்கள பழையபடிக்கு கொண்டு வர முடியும். இது போன்ற எல்லா விஷயங்களும் ஒரு சின்ன சிப்பை யூஸ் பண்ணி பண்ண முடியும். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிப்பை கம்ப்யூட்டர் மூலமாக கனெக்ட் பண்ணி அந்த சிக்னல்ஸில் மட்டும் சில சேஞ்சஸ் பண்ணுறது மூலமாக இந்த எல்லா டி எல்லா ப்ராசஸையுமே அச்சீவ் பண்ண முடியும். இந்த நான் இந்த செயல்முறை பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சிக்ஸ் மந்த்ஸில் நடைமுறைக்கு வரப்போகுது. இதுக்காக பார்த்திங்கன்னா எலி, குரங்கு, பன்றிகள் மேலையெல்லாம் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. டெஸ்ட் பண்ணி சக்ஸஸும் ஆயிடுச்சு. ஸோ இப்போ அமெரிக்காவில் லான்ச் பண்ண போகிறாங்க. லான்ச் பண்ணி கொஞ்ச நாளில் நம்ம ஊர்லேயும் வரப்போகுது. ஸோ இதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிறவிலேயே ஒரு காது கேளாதவங்க, பார்வை குறைபாடு இருக்கிறவங்க, ஒரு கை வேலை செய்யாதவங்க, கால் வேலை செய்யாதவங்க, இடையில அவங்களுக்கு ஏதாவது டேமேஜ் ஆனவங்க, அவங்கெல்லாம் எவ்வளோ சிரமம் அனுபவிக்க அனுப்ப வைப்பாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ அப்படி இருக்கிறவங்க எல்லாமே இது ஒரு ஒரு வரப்பிரசாதமாகவே பார்க்கலாம். இந்த உலகமே ஒரு படி முன்னேறும் இந்த மாதிரியான ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் வரும்போது. ஸோ இந்த ப்ராசஸ் எல்லாம் செய்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புது புது முயற்சிகளை செய்பவர் யார்? elon musk அவர்கள் தான். மார்ஸுக்கு ராக்கெட் அனுப்புறதா இருந்தாலும் சரி, மனுஷங்களை அனுப்புறதா இருந்தாலும் சரி, ப்ளஸ் வந்து புதுசாக ஏதாவது கண்டுபிடிக்கிறதுல அவருக்கு நிகர் அவரே தான். உலகத்தின் முன்னணி பணக்காரர்களான ஒருத்தர் ட்விட்டரோட சிஇஓ elon musk தான் இந்த ப்ராஜெக்டை பண்ணிட்டு இருக்காரு. இது எப்படி அப்ளை, எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மண்டை மண்டையோட்டு ஆப்ரேஷன் பண்ணி அந்த ஸ்கல்குள்ள மூளைக்குள்ள ஒரு சிப்பை ஃபிக்ஸ் பண்ணுற மூலமாக தான் இந்த வேலையெல்லாம் பண்ணுறாங்க. இதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சின்ன மெமரி கார்டு சைஸில் இருக்கிற ஒரு சிப்பை ம மூளைக்குள்ளே வைக்கிறாங்க. ஸோ இதன் மூலமாக தான் இந்த ப்ராசஸ் எல்லாமே அச்சீவ் பண்ணுறாங்க. இதுக்கான வேலைகளெல்லாம் elon musk அவர்களோட neuralink கம்பெனி மூலமாக செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த கம்பெனி வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேயே ஸ்டார்ட் பண்ணி ஸ்டில் நோ இதற்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிஞ்சு நடைமுறைக்கு வரப்போகுது. இதுக்காக நிறைய அமௌண்ட் எல்லாம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய வந்து பிரச்சனைகளையும் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு வழியாக இதெல்லாம் முடிஞ்சு நடைமுறைக்கு வரும்போது இது எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ப்ளஸ் இந்த சிப் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குவோம்.
இந்த சிப்பு வேலை செய்கிற, அதாவது நம்ம ஒரு பிளான் ஒன்று போடுறோம்னா அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் தேவை தானே. அதே மாதிரி இந்த சிப் வந்து நம்ம ப்ரோக்ராம் பண்ணி ஃபங்க்ஷன் பண்ணி வச்சிடுறோம். பட் இதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் தேவை, அது ரோபோட். இந்த வேலையை செய்யறதுக்குன்னே ஒரு ரோபோட்டை உருவாக்கியிருக்காங்க. ஒரு சின்ன மைனர் ஆப்ரேஷன்னா கூட அதுக்கு டாக்டர்ஸ் சின்சியராக பார்த்து வேலை செய்யணும். ப்ளஸ் நிறைய ஒரு மேஜர் ஆப்ரேஷன் எல்லாம் பண்ணும்போது நிறைய டாக்டர்ஸ் சேர்ந்து தான் பண்ணுவாங்க. அது பல மணி நேரம் டைம் எடுக்கும். ஆனால் இவ்வளோ டிஃபிகல்ட்டான ப்ராசஸை ஒரு ரோபோட் வச்சு கொஞ்ச நேரத்துலேயே முடிச்சிடுறாங்க. இந்த ரோபோட் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு மண்டை ஓடு இருக்குல்ல, அந்த மண்டை ஓட்டில் ஒரு ட்ரில், ஒரு ஹோல் போடுது. ஹோல் போட்டு அந்த ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மூளையில் நிறைய நர்வ்ஸ் இருக்கும், குட்டி குட்டி நர்வ்ஸ் நிறையா இருக்கும், அதாவது நியூரான்ஸ் நிறையா இருக்கும். நம்ம மனுஷன் மூளையில் மனுஷனை ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணுறதே மூளை தான். மூளை சிக்னல்ஸ் அனுப்புறது மூலமாக தான் எல்லா ஆக்ஷன்ஸுமே நடக்குது. இதில் ஒரு சின்ன my minor mistake வந்தால் கூட அது பெரிய எஃபெக்டை உருவாக்கும். ஸோ இந்த ரோபோட் என்ன பண்ணுது அப்படின்னா, எந்த மூளையில் எந்தெந்த இடத்துல என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத மைனூட்டாக பார்த்து எதுவுமே பிரச்சனை இல்லாத இடத்துல பக்காவாக சேஃபாக ஃபிக்ஸ் பண்ணுது. இது எல்லாமே எவ்வளோ நேரத்தில் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஹாஃப் அன் ஹவரில் நடக்குது. ஹாஃப் அன் ஹவரில் நடக்கும்போது இதனால் நமக்கு ஒரு துளி ரத்தம் கூட வராது, ஒரு சின்ன ஸ்க்ராச்சஸ். எப்பவுமே ஆப்ரேஷன் நடக்கும்போது அந்த தழும்புகள் இருக்கும், அந்த தழும்புகள் எதுவுமே இருக்காது, பிளட் லாஸ் இருக்காது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப சிம்பிளாக ஹாஃப் அன் ஹவரில் முடிச்சிருது. இது ஒரு ஆப் மூலயமாவே நம்ம புக் பண்ணிக்கலாம். நம்ம ஆப் மூலமாக புக் பண்ணால் அதுக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி இந்த ப்ராசஸ் ஜஸ்ட் ஹாஃப் அன் ஹவரில் பண்ணி முடிச்சிடும் இந்த ரோபோட், எந்த ஒரு ரிஸ்க்குமே இல்லாமல். சரி, ஓகேங்க, இப்போ சிப்பை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க. சிப்பை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் எதுவும் ப்ராப்ளமே வராதா, இதில் எந்த சேஞ்சஸ் பண்ண முடியாதான்னா கண்டிப்பாக பண்ணிக்கலாம். இது ஈஸியாக வந்து ரிமூவபிள் சிப் தான். அதாவது நம்ம எப்போ வேணாலும் அந்த ஸ்கல்லை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கிற சிப்பை நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம், சேஞ்ச் பண்ணிக்கலாம், அப்கிரேட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து இதில் பார்த்திங்கன்னா இதுக்கு சார்ஜ் பண்ணுறது கூட பண்ணிக்கலாம். அதாவது ஒயர்லெஸ் சார்ஜர் யூஸ் பண்ணி ஈஸியாக சார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரியான அமேசிங்கான ஒரு திட்டம் தான் இது. ஸோ இதனால் நமக்கு என்ன பெனிஃபிட், இது எப்படி ஒர்க் ஆகுது ஃபஸ்ட்டு அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். நம்ம மனித மூளைக்குள்ளே ஒரு சிப்பை ஃபிக்ஸ் பண்ணுறது மூலமாக அந்த சிப்பில் இருக்கிற சிக்னல்ஸை கம்ப்யூட்டருக்கு சென்ட் பண்ணுறோம். அந்த கம்ப்யூட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதுக்கான ப்ராசஸ் பண்ணி மீண்டும் அதுக்கு, அதாவது மனித மூளைக்கே சென்ட் பண்ணி அதன் மூலமாக இதை அச்சீவ் பண்ணுறோம். இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் ஃபார் எக்ஸாம்பிள் கண்ணு தெரியாத ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பார்வையிலேயே கண்ணு தெரியாது. ஸோ நம்மளோட ஆக்ஷன்ஸ், மூ மனித மூளையோட ஆக்ஷன்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணுறது மூளை தான். எல்லா பார்ட்ஸ்க்கும் சென்ட் பண்ணுறது மூளை தான். அது எப்படி சென்ட் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸ் வழியாக தான் சென்ட் பண்ணுது. சப்போஸ் நம்ம கண்ணு பார்க்குது அப்படின்னா உடனே யாராவது அடிக்க வராங்கன்னா நம்ம த தள்ளி நிற்கிறது, இது மாதிரியான ஆக்ஷன்ஸ் எல்லாமே கமாண்ட் கொடுக்கறது எல்லாமே மூளை தான். அப்படி இருக்கும்போது கண்ணு தெரியாது அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து நம்ம விஷன் உண்மையாக கண்ணு ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்களான்னா கண்ணு ஃபிக்ஸ் பண்ண மாட்டாங்க. அதுக்கு பதிலாக ஒரு கேமராவாக ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த கேமராலேருந்து சிக்னல்ஸை இந்த சிப்புக்கு அனுப்புவாங்க. இந்த சிப்புக்கு அனுப்புற மூலமாக அந்த பார்வைக்கான எந்த ஒரு நோவோ அந்த நோவோட கனெக்ட் பண்ணுறது மூலமாக நம்ம வெளி உலகத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறத ஈஸியாக ஃபைண்ட் பண்ணிக்கலாம். இப்படி தான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு நமக்கு ஏதோ ஒரு கை போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அந்த கையை வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலாக ஆர்டிஃபிஷியலாக அதே மாதிரி ஒரு கையை உருவாக்கி அந்த கை என்னென்ன ஆக்ஷன்ஸ் பெர்ஃபார்ம் பண்ண முடியுமோ அதெல்லாமே பர்ஃபார்ம் பண்ண வைக்கிறது தான் இந்த ப்ராஜெக்ட். இதோட இந்த சிப்போட வேலை. இந்த சிப் வந்து எப்படி வேலை செய்யுதுன்னா எல்லாமே எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸ் தான். அந்த சிக்னல்ஸை ப்ராசஸ் பண்ணி மறுபடியும் அனுப்புறது மூலமாக தான் இந்த அத்தனை ஆக்ஷன்ஸையும் அச்சீவ் பண்ணுறாங்க. சரி, ஓகே. இதில் மெயினாக இதை எது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, first physical and mental abnormalities வந்து கை ரெடி பண்ணுறதுக்காக தான் யூஸ் பண்ணுறாங்க. நம்ம பேட் மெமரிஸ் எல்லாமே டெலீட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம ஃபிசிக்கலாக என்னதாவது சேலஞ்ச் ஃபேஸ் பண்ணுறது எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா மெமரிஸ் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். நம்ம பார்க்குறது அப்படியே ஒரு கேமரா மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி எப்பவுமே நம்ம பார்க்குற விஷயங்கள் கொஞ்ச நாளுக்கு தான் ஞாபகம் வரும், கொஞ்ச நேரத்துக்கு தான் ஞாபகத்தில் வச்சுக்க முடியும். அதுக்கப்புறம் ஃபேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம ரெக்கார்ட் பண்ணணும்னா ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ that நமக்கு எல்லா மெமரிஸுமே பசுமையாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா டெலிபதியில் யூஸ் பண்ணுறாங்க. டெலிபதி அப்படின்னா ஒருத்தங்க கிட்ட பேசாமையே அவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது. ஸோ இதனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு திருடன் வந்து போலீஸ்கிட்ட சிக்கினா அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன நினைக்கிறாங்கிறது ஈஸியாக அவங்களாம் ஃபைன் பண்ணிடலாம். ஸோ இது மேலே அவங்க மாட்டிப்பாங்க. இது மாதிரியான புது புது முயற்சிகள் வரும்போது அதில் சின்ன லாஸஸும் இருக்க தான் செய்யுது. ஸோ இருந்தாலும் இதை ஆக்கப்பூர்வமான விஷயத்துக்கு பயன்படுத்தும் போது நிறைய நன்மைகள் கிடைக்கும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க.